Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பா தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்களை நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்றேன். என்னோட கூட லூக்கா பத்தொன்பது பத்து எடுத்துக்கோங்க. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். ஆமீன். ஆண்டவர் நமக்காக தான் வந்திருக்கார். நம்ம எல்லாரும் பாபத்துல சாபத்தில மரித்து போயிடக்கூடாதுன்னு நம்ம ஆண்டவரை தேடுறச்சே அவர் நம்மளை ரட்சிப்பார், அவர் நம்மளை மீட்டுக் கொள்வார். அவர் நம்மளை தேடி வந்த தேவன். நீங்க அவரை தேடி பாருங்க, நிச்சயமா கண்டடைவீங்க. கண்டடைறது மாத்திரம் இல்ல, உங்க ஜெபத்துக்கு பதில் தருவார். இதுல போட்டிருக்கிறபடி மனுஷகுமாரன் எதுக்காக வந்தா இழந்து போனதை தேட ரட்சிக்கவும் அது பரிபூர்ண படம் தான் வந்திருக்கார். சோ நம்ம எல்லாம் ஏதோ ஒரு காலத்துல பாபத்துல சாபத்துல அடிமைத்தனத்துல இருந்தோம், தேவனுக்கு தூரமா இருந்தோம். ரட்சிக்கப்பட்டப்ப இப்ப நம்ம எப்படி இருக்கோம்? இல்ல இன்னும் கொஞ்சம் தூரமா இருக்கீங்களா? முன்னாடி நான் ரொம்ப தேவனுக்கு சமீபமா இருந்தேன், தேவனை அதிகமா தேடினேன், இப்ப தேடலைங்க, இப்பயும் ஒண்ணும் கெட்டு போல. இன்னிலேருந்து நீங்க மனசுக்குள்ள தேவன்கிட்ட போய் நீங்க ஜெபத்துல வைங்க, ஏசப்பா நான் இன்னும் அதிகமா உங்களை தேடணும், இன்னும் உங்ககிட்ட சேரணும்னு நான் ஜெபிக்கிறச்சு நிச்சயமா ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமீன். வாங்க ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, ஏதோ வேதத்துல சொல்லி இருக்கிறபடி மனுஷகுமாரன் ஆண்டவர் இழந்து போனதையும் தேடவும் ரட்சிக்கும் தானப்ப வந்தீர். ஆண்டவரே, நாங்கள் எல்லோரும் எங்கேயோ பாபத்துல சாபத்துல கிடந்தோமே, எங்களை தேடி வந்தீரே ஆண்டவரே. தொலைந்து போன ஆட்டுக்குட்டிக்காக எங்களை தேடி வந்து எங்களை மீட்டுக் கொண்டீரே, ரட்சித்தீரே. இப்பொழுதும் தேவ ஜனங்கள் யார் யாரெல்லாம் உம்முடன் ஒப்புரவாக வேண்டுமோ அவர்கள் மனம் திரும்ப அவர்கள் இழந்து போனதை நீர் மீட்டுக் கொண்டு உமது நாமம் மகிமைப்பட அவர்கள் ரட்சித்து மீட்டுக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். நிச்சயமா நீங்க ஆண்டவரை தேட தேட அவர் உங்க ஜெபத்துக்கு ஆமீன் பதில் தருவார். தேடி பாருங்க, கண்டடைவீங்க. God bless you.